ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நீ என்ன செய்கிறாய் என்பதை பற்றி நீயே மறந்து விடுகிறாய். ஆனால் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை கூட கவனித்துக் கொண்டு நீ எங்கே செல்வாய், நீ எங்கே எதை வாங்குவாய், உனக்கு பிடித்த இடம் எது, என்னவெல்லாம் செய்வாய், உனக்கு எதுவெல்லாம் பலகீனம், நீ எதையெல்லாம் விரும்புவாய் என்று அணுவணுவாய் உன்னை பற்றி தெரிந்து கொண்டுதான் உன் வாழ்க்கையை அழித்து வருகிறார்கள். இப்படி இருப்பவர்களுக்கு மத்தியில் நீ ஏன் இப்படி பலகீனமாக இருக்கிறாய்? எழுந்து நடக்கக்கூட என்னால் முடியவில்லை, கை கால்கள் வலிக்கிறது, என்னால் சமைத்து உண்ணக்கூட முடியவில்லை, நான் என்ன செய்வேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். இப்படி சொல்லிக்கொண்டேதான் இருப்பாயா? நீ முயற்சிகளை எடுக்க மாட்டாயா? உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்க மாட்டாயா? கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறார்கள் உன் வாழ்க்கை நாசமாக வேண்டும் என்று, அவர்களுடைய எண்ணம் ஈடேற வேண்டும் என்றுதான் நீயும் இப்படி இருந்து வருகிறாய். என்று உன்னிடத்தில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வருகிறதோ அன்றுதான் உன் வாழ்க்கையை கெடுப்பவர்களும் உன்னை விட்டு தள்ளி நிற்பார்கள். உன் திசை பக்கம் திரும்பாமல் அவர்களின் திசையை திருப்பிவிட வேண்டும் என்றால் அதற்கான காரியத்தை நீ செய்துதானே தீர வேண்டும். அன்பு பிள்ளையே, என்னால் சமைக்க முடியவில்லை, என்னால் சமையலறை பக்கம் போக முடியவில்லை, நின்று எதையும் செய்ய முடியவில்லை என்று சொல்லிக்கொண்டு ஒரு நாள் ஓரிடத்தில் இருந்து வாங்கி ஒரு உணவை நீ உண்டாய். மிகவும் சுவையாக இருக்கிறது என்று இன்னும் கொடுத்தால் கூட நான் இதை உண்பேன் என்று உன்னுடன் இருப்பவர்களிடம் சொல்லிக்கொண்டே அதை ருசித்து ருசித்து உண்டாய். அதுதான் உன் வாழ்க்கையை இன்று சிறிது சிறிதாக நாசம் செய்து கொண்டிருக்கிறது என் அன்பு பிள்ளையே. தாயே, அப்போது நான் என்னதான் செய்ய வேண்டும்? எதை செய்தாலும் எதை தொட்டாலும் எங்கு சென்றாலும் இப்படி அடிமேல் அடி விழுந்து கொண்டிருந்தால் நான் எங்கு செல்வேன்? தங்கமே, உன்னை சுற்றி கண் கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்போது நேரம் கிடைக்கும் உன்னை வீழ்த்தி விடலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொட்டதிலெல்லாம் கலக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களைப் போய் அவர்களிடத்தில் நீ வாங்கவில்லை என்றாலும் இந்த கடையில் இதுதான் நீ இப்போதுதான் வாங்குவாய் என்று தெரிந்து வைத்துக் கொண்டு அவர்களையும் கைக்குள் போட்டுக்கொண்டு அவர்களின் வேலையை நேர்த்தியாக முடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ இப்படியே சொல்லிக்கொண்டே இரு. என் வாழ்க்கை போய்விட்டது, என்னால் மீள முடியவில்லை, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை, என் கை கால்கள் போய்விட்டது, என் மனம் நொந்து போய்விட்டது, வாழவே பிடிக்கவில்லை என்று கூறிக்கொண்டே இரு. அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டே இருப்பார்கள். நிம்மதி பெருமூச்சு விட வேண்டும். நானும் உன்னை நினைத்து நினைத்து உன்னிடத்தில் வந்து பேசி பேசி நானும் மன உளைச்சலில் தான் நின்று கொண்டிருக்கிறேன் பிள்ளையே. உடனடியாக 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்யநாராயணா படத்தையும் வாங்கு என் பிள்ளையே. மீண்டும் மீண்டும் வந்து கூறுகிறேன் என்று ஏளனமாக நினைத்து விடாதே பிள்ளையே. இதை உடனடியாக வாங்கு. உன் வாழ்க்கைக்கு உயிர் கொடு என் தங்கமே. <laughs> என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாய் நீ. ஓம் சக்தி. நன்றி.